வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, மார்ச் இருபத்தி ஏழு. தலைப்பு: அறிவின் பருவங்கள். மனிதனாகப் பிறந்தும் தான் மனித இனம் என்று அறிந்து கொள்ள முடியாத பருவம் ஒன்று. மனிதன் என்று அறிந்தும் மனிதனாக நடந்து கொள்ளத் தெரியாத பருவம் ஒன்று. மனிதனாக வாழத் தெரிந்தும் அதுவரையில் அறியாமையால் கொண்ட பழக்கங்களிலிருந்து தன்னை விடுவித்து கொள்ளத் தெரியாததால் உணர்ச்சி, ஆராய்ச்சி என்ற இருவகை தன்மைகளுக்கிடையே போட்டியுடன் வாழும் பருவம் ஒன்று. அறிவும் செயல்களும் ஒன்றுபட்டு மனிதன் மனிதனாகவே வாழும் பருவம் ஒன்று. தான் நெறியோடு வாழ்ந்தும் தெளிவற்றவர்களால் தனக்கும் சமுதாயத்திற்கும் விளையும் கேடுகளை நீக்கி தன்னை போல் உலக மக்கள் அனைவரும் நெறியறிந்து வாழும் சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும் என்று முனைந்து செயலாற்றும் பருவம் ஒன்று. ஆக ஐவகை பருவங்களில் மக்கள் உலகில் வாழ்ந்து வருகிறார்கள். ஒவ்வொரு பருவத்திலும் பல நிலைகள் உள்ளன. இவ்வளவு பேதமை நிலைகளில் வாழும் மக்கள் அனைவருடைய கூட்டுறவாலே ஒவ்வொருவரும் தினசரி வாழ்வை நடத்தி வருகிறோம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.